بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا سرتك حسنتك وساءتك سيئتك فأنت مؤمن. رواه أحمد. وقال في موضع آخر: لا تقوم الساعة حتى لا يقال في الأرض الله الله. رواه الترمذي. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லும்போது, வஇன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணுவீர்கள் என்று சொன்னால் அதை எண்ணி முடிக்க முடியாது என்பதாக கூறுகின்றான். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது, ஹுவல்லதி ஹலக லகும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, அல்லாஹ் தஆலா பூமியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் உங்களுக்காக வேண்டி படைத்துள்ளான் என்பதாக கூறுகின்றான். அதிலும் குறிப்பாக முஸ்லிமான முஃமினான அடியான் இந்த உலகத்தில் இருக்கின்றவரை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் இயங்கக்கூடிய விஷயங்களை இயக்கிக் கொண்டே இருப்பான். Hadees இலே நபி அவர்கள் சொன்னார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா லா யுகால ஃபில் அர்தி அல்லாஹ் அல்லாஹ். பூமியிலே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்கின்றவரை கியாமத் நாள் என்பது ஏற்படவே செய்யாது, நிகழவே நிகழாது. ஒரு முஸ்லிமான அடியான், ஒரு முஃமினான அடியான் இந்த பூமியில் இருக்கின்றவரை அல்லாஹு தஆலா கியாமத் நாளை கொண்டு வருவதில்லை. சூரியன் அதனுடைய இயக்கத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கும், சந்திரனும் அதனுடைய இயக்கத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதே போன்று விவசாயங்கள் நடந்து கொண்டே இருக்கும், கனிவர்க்கங்கள் வந்து கொண்டே இருக்கும். இவையெல்லாம் ஒரு முஃமினான அடியான் இந்த பூமியில் இருக்கின்றவரை அல்லாஹு தஆலா இயக்கிக் கொண்டே இருப்பான். இது அல்லாஹ்வுடைய ஒரு நியதி.
ஆக கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் மனிதனுக்கு படைத்து, மனிதனை படைக்க படைக்கப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் போது, வமா கலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டியே நான் படைத்துள்ளேன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எடுத்து நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான். ஆனால் சில தருணங்களில் மனிதன் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மறந்து அல்லாஹ்விற்கு மாறு செய்யும் போது, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை சரியான முறையில் அவன் எடுத்து நடக்காத அந்த சமயத்திலே அல்லாஹு தாலா சில சோதனைகளை, சில விஷயங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். உலகத்திலே பல்வேறு இடங்களில் நாம் செய்தித்தாள்களிலே கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், ஊடகங்களின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். பல இடங்களில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றன, நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன, சுனாமிகள் வருகின்றது, அல்லது அளவுக்கு அதிகமாக மழை பெய்து வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகின்றது, அல்லது மழையின்மையின் காரணமாக பஞ்சத்திலே மக்கள் இருக்கின்றார்கள். இது இது போன்ற இயற்கை சீற்றங்கள் வருவதற்குண்டான காரணம் என்னவென்றால், மனிதர்கள் தங்களுடைய கரங்களின் மூலமாக செய்து கொண்ட பாவங்கள் தான். மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் மூலமாக அல்லாஹு தாலா நிலங்களிலும் நீரடிகளிலும் இது போன்ற அல்லாஹு தாலா பல்விதமான இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்துகின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும்போது, ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس, இந்த பூமியிலும் கடலிலும் ஏற்படக்கூடிய இந்த குழப்பங்கள் அதற்கு காரணம் மனிதர்கள் தங்களுடைய கரங்களின் மூலமாக செய்யக்கூடிய பாவம் தான் என்பதாக குறிப்பிடுகின்றான். அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் கூறும்போது, லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன், இது போன்று இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான காரணம் அவர்கள் செய்த அந்த பாவத்திற்கு ஒரு சிறிய தண்டனை இந்த உலகத்திலே அவர்கள் அனுபவித்து அது போன்ற பாவமான காரியங்களை விட்டு விலகி அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும். லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இதை போன்ற இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்துகின்றார். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது, வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பரி லஅல்லஹும் யர்ஜிஊன், மறுமையினுடைய பெரிய பெரிய வேதனைகள் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே சிறு சிறு வேதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். காரணம், மனிதர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும், பாவமான காரியங்களை விட்டு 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 விலகி அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இது போன்ற காரியங்களை ஏற்படுத்துகின்றான்.
ஆக கண்ணியமானவர்களே, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹ் உலகத்தில் தண்டனை கொடுக்கின்றான் சில நேரங்களில். ஆனால் அதே சமயத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ் உலகத்திலே தண்டனை கொடுப்பதில்லை. குர்ஆனிலே அல்லாஹ் இதை பற்றி ஒரு இடத்திலே சொல்லும்போது, வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஅஃபு அன் கஸீர். உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அது உங்களுடைய கரங்களின் காரணமாகத்தான். ஆனால் அல்லாஹ் தஆலா அவைகளில் அதிகமானவற்றை மன்னித்து விடுகின்றான். வயஅஃபு அன் கஸீர், அதிகமான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஆக அல்லாஹ் தஆலா மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் இந்த உலகத்திலே தண்டனை கொடுத்தான் என்று சொன்னால் இந்த பூமியிலே எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது என்பதாக அல்லாஹ்வே குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஒரு இடத்திலே சொல்லும்போது, வலவ் யுஆகிதுல்லாஹு النَّاسَ பிமா கஸபு மா தரக அலா ظஹ்ரிஹா மின் தாப்ப வலாக்கின் யுஅখিருஹும் இலா அஜலின் முஸம்மா. மனிதர்களை அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக அல்லாஹ் தஆலா பிடித்தான் என்று சொன்னால் இந்த பூமியிலே எந்த ஒரு ஜீவராசியும், மனிதன் என்று அல்லாஹ் குறிப்பிடவில்லை, எந்த ஒரு ஜீவராசியும் பூமியிலே இருக்க முடியாது. ஆனால் அந்த பாவங்களுக்குரிய தண்டனை அல்லாஹ் தஆலா மறுமைக்காக வேண்டி, மறுமையிலே கொடுப்பதற்காக வேண்டி பிற்படுத்தி வைப்பதாக கூறியிருக்கின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களினால் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றன. அதே நேரங்களில் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா கெட்ட ஆட்சியாளர்களை, அநியாயக்காரர்களை மனிதர்களுக்கு சாட்டி விடுகின்றான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும்போது, وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا بِمَا كَانُوا يَكْسِبُونَ. அநியாயக்காரர்களில் சிலர்களை நாம் சாட்டி விடுகின்றோம், காரணம் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் தான் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, மனிதர்களாகிய நாங்கள் பாவமான காரியத்தை விட்டும் விலகி இருக்க வேண்டும். அவ்வாறு விலகி இருப்பதற்கு முக்கியமான ஒரு வழி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய அச்சத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வினுடைய நினைவை நாம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். இது போன்ற அல்லாஹ்வினுடைய அச்சம், அல்லாஹ்வினுடைய நினைவு இருந்தது என்று சொன்னால் மனிதன் இயற்கையாகவே இயல்பாகவே பாவமான காரியங்களை விட்டும் விலகி விடுகின்றான். இதற்கு ஏராளமான சரித்திரங்கள் குர்ஆனிலும் Hadees இலும் கூறப்பட்டுள்ளன. அல்லாஹ் அல்லாஹ் தஆலா சூரா யூசுப் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை குறிப்பிடுகின்றான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகிய தோற்றமுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களை ஒரு பெண்மணி, அரசவையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தவறான முறையில் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அழைக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாவம் செய்வதற்குரிய எல்லா சூழ்நிலைகளும் இருக்கின்றது, இருக்கக்கூடிய எல்லா கதவுகளையும் பூட்டி விட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வகல்லகத்தில் அப்வாப் வகாலத் ஹைதலக்.
எல்லா கதவுகளையும் அடைத்துக் கொண்டு அந்த பெண்மணி தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அழைக்கின்றார்கள். அந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அச்சம், அல்லாஹ்வினுடைய நினைவு இருந்ததின் காரணமாக அவர்கள் சொன்னார்கள், கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக என்பதாக சொல்லுகின்றார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இருக்கக்கூடிய கதவுகளை எல்லாம் திறந்து கொண்டு விரண்டோடுகின்றார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தபகல் பாப் வகத்தத் கமீஸஹு மின் துபர். அவர்கள் ஓடுகின்றார்கள், அந்த பெண்மணியும் துரத்தி கொண்டே செல்கின்றார்கள். கடைசியா என்ன நடந்தது? அவர்களுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகுபுறத்தில் இழுத்து அவருடைய சட்டை கிழிந்து விடுகின்றது. இப்படியாக அது நீண்ட சம்பவம். இதில் நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய அச்சம், அல்லாஹ்வினுடைய நினைவு ஒரு மனிதனுக்கு இருந்தது என்று சொன்னால் அவர் பாவமான காரியங்களை விட்டு விலகிக் கொள்வார். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்திலே அவர்களுடைய வழமை என்னவென்று சொன்னால், தஹஜ்ஜுடைய நேரத்திலே மக்களுடைய நிலைமைகளை பார்ப்பதற்காக வேண்டி சென்று வருவார்கள். இது போன்ற ஒரு ஒரு நாள் செல்லுகின்ற சமயத்திலே ஒரு வீட்டிலே வயதான ஒரு தாயும் வாலிபம் அடைந்த ஒரு பெண்மணியினுடைய உரையாடலை கேட்கின்றார்கள். அந்த வயதான தாய் சொல்கின்றார், நாம் விற்கக்கூடிய பால்களை, அவர்கள் பால் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள், அந்த பாலிலே தண்ணீரை சற்று அதிகமாக கலந்து நாம் அந்த பாலை விற்போம் என்பதாக கூறுகின்றார். அதற்கு அந்த வாலிப பெண்மணி அந்த அவருடைய மகளால் கூறுகின்றார்கள், ஹலீஃபா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுடைய கட்டளை என்னவென்றால், பாலிலே தண்ணீரை கலக்கக்கூடாது, தண்ணீரை கலக்காமல் விற்பதற்காக அப்படி சொல்லியிருக்கின்றார்கள், எனவே நாம் அந்த காரியத்தை செய்யக்கூடாது என்பதாக அந்த பெண்மணி கூறுகின்றார்கள். உடனே அந்த வயதான தாய் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நேரத்திலே உமர் என்ன பார்த்து கொண்டா இருக்கின்றார், உமருக்கு இது என்ன தெரிய போகின்றதா என்பதாக கூறக்கூடிய அந்த சமயத்திலே அந்த வாலிப பெண்மணி கூறுகின்றார்கள், இந்த நேரத்திலே உமர் பார்க்காவிட்டாலும் உமரை படைத்த அந்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதாக அந்த வாலிப பெண்மணி கூறுகின்றார்கள். இந்த உரையாடலை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாலிப பெண்மணிக்கு தன்னுடைய மகனையே தன்னுடைய மகனை திருமணம் முடித்து கொடுத்ததாக வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த சம்பவத்திலே நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த பெண்மணி, வாலிப பெண்மணிக்கு அல்லாஹ்வினுடைய அச்சம், அல்லாஹ்வினுடைய நினைவு இருந்த காரணத்தினால் ஹலீஃபாவுடைய அந்த சொல்லுக்கு அவர்கள் மாறு செய்வதை விட்டும் தவிர்த்து கொண்டார்கள். ஆக எந்த நேரத்திலும் அல்லாஹ்வினுடைய அச்சம், அல்லாஹ்வினுடைய நினைவு இருந்தது என்று சொன்னால் ஒரு மனிதன் பாவமான காரியத்தை விட்டும் தவிர்த்து விடுவான். அதே போன்று உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இன்னொரு சம்பவம் நடைபெறுகின்றது. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாக இருந்த சமயத்திலே அவர்கள் பயணத்திலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஒரு ஆட்டு இடையன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்றார்.
அந்த சமயத்திலே இவர்களுக்கு பசி எடுக்கின்றது, தாகமாக இருக்கின்றது. அந்த ஆட்டை இடையிடத்திலே கேட்கின்றார்கள், நீ ஒரு ஆட்டை எனக்கு தந்துவிடு, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கின்றது, அந்த ஆட்டினுடைய பாலை கறந்து எனக்கு கொடு என்பதாக கேட்கின்றார்கள். அந்த ஆட்டு இடையன் அவர் சொன்னார், இந்த ஆடு எனக்குரியதல்ல, என்னுடைய எஜமானுக்குரியது. எப்பொழுது ஆடு எஜமானருக்கு சொந்தமானதோ அந்த ஆட்டினுடைய பாலும் அவருக்கு சொந்தமானது, எனவே அவருடைய அனுமதி இல்லாமல் நான் தரமாட்டேன் என்பதாக அவர் மறுத்து விடுகின்றார். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை சோதிப்பதற்காக வேண்டி ஒரு சில விஷயங்களை கூறுகின்றார்கள். ஆட்டிடையனே, நான் சொல்வதை கேள், இரண்டு லாபங்கள் கிடைக்கும். ஒன்று, எனக்கும் அதன் மூலமாக புரோஜனம் கிடைக்கும், உனக்கும் புரோஜனம் கிடைக்கும். அந்த ஆட்டை, ஒரு ஆட்டை எனக்கு நீ விற்றுவிடு, அதற்குரிய பணத்தை நான் உனக்கு தந்து விடுகின்றேன். உன்னுடைய எஜமானர் ஒரு ஆடு குறைகின்றது எங்கே என்று கேட்டால் அதை ஓனாய் அடித்து சென்று விட்டது என்பதாக அவரிடத்தில் நீ கூறி அவரை சமாளித்துக் கொள் என்பதாக அந்த ஆட்டு இடையனை சோதிப்பதற்காக இவ்வாறு சொல்கின்றார்கள். உடனே அந்த ஆட்டிடையன் கூறுகின்றான், நான் என்னுடைய எஜமானனுக்கு ஏதேனும் பதில் சொல்ல அவரை சமாளித்து விடலாம், ஆனால் அந்த எஜமானனை படைத்த ஒரு எஜமானன் இருக்கின்றான், அவனிடத்தில் நான் பதில் சொல்லி சமாளித்து தப்பிக்க முடியாது என்பதாக கூறி கூறிவிடுகின்றார், மறுத்து விடுகின்றார். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னை போன்ற ஒரு நபர், உன்னை போன்று அனைத்து மக்களும் இருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு மனிதர் இன்னொரு மற்ற மற்றொரு மனிதருக்கு அநியாயம் செய்வதை விட்டு தவிர்த்து கொள்வார் என்பதாக கூறிவிடுகின்றார்கள். ஆக இந்த சம்பவத்திலே நமக்கு தெரிவது என்று சொன்னால், அந்த ஆட்டு இடையனிடத்தில் அல்லாஹினுடைய அச்சம், அல்லாஹினுடைய நினைவு இருந்தது. அதன் காரணமாக அவர் மோசடி செய்வதை விட்டும் தவிர்த்து கொண்டார். அதே போன்று சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு சரித்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்று நபர்கள் காட்டு பகுதியிலே நடந்து செல்கின்றார்கள். மழையின் காரணமாக ஒரு குகைக்குள் அவர்கள் நுழைந்து விடுகின்றார்கள். அப்பொழுது வேகமாக காற்று அடித்து அந்த குகையை ஒரு பாறை மூடி விடுகின்றது. பொழுது மூவரும் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்கின்றார்கள், நாம் ஒவ்வொருவரும் நாம் செய்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் கூறி Dua செய்வோம், இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த சோதனையிலிருந்து நமக்கு விடுதலை தரலாம் என்பதாக கூறிக்கொண்டு மூவரும் ஒவ்வொருவரும் Dua செய்கின்றார்கள். அதில் ஒரு நபர் அல்லாஹ்விடத்தில் Dua கேட்கின்றார், யா அல்லாஹ், என்னுடைய சிறிய தந்தைக்கு ஒரு பெண்மணி இருந்தால், மிகவும் அழகிய தோற்றம் உள்ளவளாக இருந்தால், அந்த பெண்மணியை நான் தவறான காரியத்திற்காக வேண்டி அழைத்தேன். அந்த சமயத்தில் அவள் மறுத்து விட்டாள். நான் அந்த பெண்மணிக்கு நூறு தங்க பொருட்காசுகளை கொடுத்து அந்த பெண்மணியை என்னுடைய தேவை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அழைத்தேன். அந்த பெண்மணியும் சம்மதித்து விட்டார். இப்பொழுது அந்த பெண்மணியை நான் நெருங்கி விட்டேன். தேவையை பூர்த்தி செய்வதற்காக நெருங்கின்ற அந்த சமயத்தில் அந்த பெண்மணி கூறினார், இத்தகில்லா, அல்லாஹ்வை நீ அஞ்சிக்கொள் என்பதாக கூறினார். இப்போ உடனே நான் அந்த இடத்தை விட்டு எழுந்து வந்து விட்டேன். கொடுத்த அந்த நூறு தங்க பொருட்காசுகளை நான் வாங்கவில்லை என்பதாக அவர் கூறி Dua செய்கின்றார். யா அல்லாஹ், இந்த ஒரு காரியம் உனக்கு பொருத்தமானதாக இருந்தால் நீ இந்த குகை இரு அடைத்துக் கொண்ட இந்த பாறையை நீ அகற்றுவாயா என்பதாக Dua செய்கின்றார். பாறை கொஞ்சம் விலகுகின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த சம்பவத்தில் நமக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய அச்சத்தின் காரணமாக அவர் என்ன செய்தார்? அல்லாஹ்வினுடைய அச்சம் அவருக்கு இருந்ததின் காரணமாக பாவமான காரியத்தை செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தும் கூட அவர் பாவத்தை விட்டு விலகி கொண்டார். ஆகவே நாம் இந்த அல்லாஹ்வினுடைய அச்சத்தில் நமக்குள் கொண்டு வர வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒரு சில நேரங்களிலே மனிதன் என்ற அடிப்படையில் தவறு நிகழ்ந்து விடுகின்றது. அது போன்ற சமயத்திலே அந்த குற்ற உணர்வு இருக்க வேண்டும். தவறு செய்து விட்டோமே, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டோமே என்று குற்ற உணர்வு இருக்க வேண்டும். இவ்வாறு குற்ற உணர்வு இருப்பதும் ஈமானுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஹதீஸிலே வந்துள்ளது, முஸ்னத் அஹ்மதிலே ஒரு Hadees பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா சர்ரத்க ஹஸனதுக வ சாஅத்க சய்யிஅதுக ஃபஅன்த முஃமின். நன்மையான காரியம் நீ செய்கின்றாய், அதன் மூலமாக உனக்கு சந்தோஷம் ஏற்படுகின்றது. அதே போன்று பாவமான காரியங்களை செய்கின்ற சமயத்திலே குற்ற உணர்வு மனதிலே ஏற்படுகின்றது என்று சொன்னால் நீ முஃமினா, உண்மையான முஃமின், ஒரு முஸ்லிம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். ஆக பாவம் மனிதன் என்ற அடிப்படையில் நிகழ்ந்து விட்டாலும் கூட குற்ற உணர்வு ஏற்பட்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும். இந்த இது போன்று சஹாபாக்களிடத்தில் ஒரு பாவம் தவறுதலாக நிகழ்ந்து விட்டாலும் அந்த குற்ற உணர்வு இருந்தது. சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு சரித்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹதரத் மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற சஹாபி அவர்கள் விபச்சாரம் செய்து விட்டார்கள். அந்த சமயம் விபச்சாரம் செய்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று கூறுகின்றார்கள். உடனே நபி அவர்கள் ஏற்கவில்லை, மறுத்து விட்டார்கள். அதே போன்று இரண்டாவது தடவை அவர் கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் சொல்கின்றார். இரண்டாவது தடவை நபி அவர்கள் மறுத்து விட்டார். இவ்வாறு நான்கு தடவை அவர் கூறினார். நான்கு தடவையும் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த பேச்சை ஏற்கவில்லை, மறுத்து விட்டார்கள். அப்பொழுது நான்காவது தடவை சொன்ன பிறகு அவர் நான்கு சாட்சிகளை கொண்டு வருகின்றார். விபச்சாரம் யார் செய்து விட்டாரோ நான்கு சாட்சிகள் வந்து விட்டால் அந்த விபச்சாரம் ஏற்றுக்கொள்ளப்படும். இது போன்று நான்கு சாட்சிகளை கொண்டு வருகின்றார். இப்பொழுது சொல்கின்றார், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு அந்த சஹாபிக்கு தண்டனை கொடுக்கின்றார்கள். கல்லால் அடிக்கப்பட்டு அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். ஆக இந்த இடத்திலே விளங்க வேண்டிய விஷயம், அவர் விபச்சாரம் செய்துவிட்டு அந்த பாவத்தை மறைத்து வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ்வினுடைய அச்சம் இருந்ததே, அந்த குற்ற உணர்வு இருந்ததினால் அவர் அந்த பாவத்தை, அந்த பாவத்திற்கான தௌபாவை இந்த உலகத்திலே செய்துவிட்டு சென்று விட்டார். இன்னொரு ரிவாயத்துகளிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் செய்த இந்த தௌபாவை, மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அந்த தௌபாவை இந்த மதீனாவாசிகள் அனைவருக்கும் பங்கிட்டாலும் அதற்கு நிகராகாது போன்ற கருத்துகளிலே மற்றொரு ரிவாயத்துகளிலே இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆக மனிதன் என்ற அடிப்படையில் பாவம் நிகழ்ந்து விட்டாலும் குற்ற உணர்வு ஏற்பட வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். தௌபா செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் பல இடங்களிலே குறிப்பிட்டு கூறியிருக்கின்றான். ஒரு இடத்திலே சொல்லும்போது வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவ்வாறு பாவ மன்னிப்பு தேடினால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உண்மையான தௌபாவை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். முதலாவது தௌபா என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மூன்று விஷயம் குர்ஆனின் மூலமாக நமக்கு விளங்கி வருகின்றது. முதலாவது, அவர் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். குர்ஆனில் சொல்லுகிறார், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு ذكرுல்லாஹ அன்ஃபுஸஹும் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபி. முதலாவது பாவமான காரியம் நிகழ்ந்து விட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இது ஒன்று. இரண்டாவது, செய்யக்கூடிய பாவத்தை விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, அந்த பாவத்தை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுக்க வேண்டும். அந்த ஆயத்துடைய தொடரில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் எந்த பாவமான காரியத்தை செய்து கொண்டிருந்தார்களோ அந்த பாவமான காரியத்தை இப்பொழுது செய்யவும் மாட்டார்கள், இனிமே வரக்கூடிய காலங்களில் அதை செய்யவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆக தௌபா என்று சொன்னால் அந்த பாவமான காரியத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இரண்டாவது, அந்த பாவத்தை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களிலே அந்த பாவமான காரியத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுக்க வேண்டும். இதுதான் தௌபாவாக இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்கள் எல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களினால் பாவங்களின் காரணமாக என்பதாக Quran Hadees இன் மூலம் விளங்குகின்றது. அதே போன்று இந்த பாவமான காரியத்தை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அச்சத்தை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அதே போன்று மனிதன் என்ற அடிப்படையில் தவறுகள் நிகழ்ந்து விட்டாலும் அந்த பாவமான காரியத்திற்கு குற்ற உணர்வு ஏற்பட்டு அந்த பாவ பாவத்திலிருந்து நாம் தௌபா செய்ய வேண்டும். ஆக எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.